Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
நீங்க ஒரு பொலிட்டிக்கல் சோசியல் அண்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசைசர், அது குறித்து ஒரு திறனாய்வு செய்பவர் அப்படிங்கிற அடிப்படையிலேயே இன்றைய சப்ஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம பிரதமர் மோடி தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி குறித்து விமர்சனம் செய்கிறார். அது அரசியல். இந்தியா கூட்டணி பிரதமர் மோடியை விமர்சனம் செய்கிறாங்க. ஆனால் இப்போது அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது தமிழ் ஆங்கில பத்திரிகைகளில் அதை கடுமையாக கண்டித்து விமர்சித்து அவர் பேசிய வார்த்தையின் அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருக்கிறாங்க. ஒரு மாதிரி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சும்மா ஜெயிக்கிறதுக்காக ஒரு முஜ்ரா நடனம், ஒரு கவர்ச்சி கிளுகிழுப்பு நடனம், முகலாயர்கள் காலத்தில் பாலியல் தொழிலாளிகள் வீட்டில் ஆடிய நடனம்ங்கிற அர்த்தம் வர அந்த முஜ்ரா அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது பீகார் போன்ற வட இந்தியாவில் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் பலருக்கும் தெரியுங்கிறதுனால அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு கடுமையான விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி அவர் பேசலாமா, ஒரு பிரதமருங்கிற ஒரு கண்ணியத்துக்குரிய பொறுப்பில் இருப்பவர் பேசலாமான்னு எதிர்கட்சிகளிலிருந்து பலருமே விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. பிரதமருடைய இந்த காயின் இப்படி பேசுவது என்பது எப்படி வட இந்தியாவில் அவங்களுக்கு வெற்றி தரும்னு நினைக்கிறாங்களா? இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பேச்சு அநாகரிகமானது, கண்டனத்திற்குரியது, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா இது தங்களுக்கு வெற்றி தரும்னு அவங்க நிச்சயமா நம்புறாங்க, அதுலயும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அவங்களும் ஏதோ ஒரு சீக்ரெட் சர்வே பண்ணியிருந்திருக்கணும். இந்த மாதிரி முதல் இரண்டு கட்ட தேர்தல்களில் வந்து மக்கள் ஆதரவு பெருமளவு குறைஞ்சிருக்குங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்போ மறுபடியும் எப்படி மக்கள் ஆதரவு தங்கள் பக்கம் திருப்புறதுன்னா, இவங்களுடைய வளர்ச்சி திட்டங்களை பத்தி பேசுறதுக்கு வளர்ச்சி இருந்தா தானே வளர்ச்சியை பத்தி பேச முடியும், திட்டங்கள் இருந்தா தானே திட்டங்களை பத்தி பேச முடியும். இவங்ககிட்ட ரெண்டுமே இல்லையா. இவங்க செஞ்சது எல்லாமே வந்து பணக்காரர்களையும் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் சில பேர் மட்டும் சூஸ் பண்ணி அவங்கள வாழ வைக்கிறது வளர வைக்கிறதுன்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால மக்கள் முன்னாடி வந்து இவங்க காங்கிரஸ் எழுப்புற கேள்விக்கும் மற்ற எதிர்கட்சிகள் எழுப்புற கேள்விக்கும் இவங்களால பதில் சொல்ல முடியல. இவங்க கேட்டாங்க, காங்கிரஸ் ஒரு கேள்வி கேட்டாங்க, வருஷம் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? அப்ப இன்னைக்கு இருபது கோடி பேருக்கு பத்து வருஷத்துல வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமே, கொடுத்தீங்களா? அடுத்து வந்து விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகும்னு சொன்னீங்களே, இரட்டிப்பாச்சா? சிலிண்டர் விலை குறையும், கேஸ் விலை குறையும் சொல்லிட்டு இருந்தீங்களே, பெட்ரோல் விலை குறையும் சொன்னீங்களே, குறைஞ்சதா? இது எதுக்குமே அவற்றிலிருந்து பதில் இல்லை. அதனால இதை திரும்ப திரும்ப அவங்க கேட்கும்போது மக்கள் மனசுல இந்த பதில் பதிஞ்சிடக்கூடாது இந்த கேள்வி அப்படிங்கிறதுக்காகத்தான் மக்களை வந்து டைவர்ட் பண்றதுக்காக, திசை திருப்புவதற்காக, மடை மாற்றுவதற்காக இப்படிப்பட்ட பேச்சுக்களை ஆரம்பித்தார்கள். அது இந்திய அரசியலுக்கு மிக துரதிருஷ்டவசமானது. ஒரு பன்னிரண்டு ஆண்டுகள் குஜராத்தில் முதல்வராக இருந்த திரு மோடி அவர்கள், பத்து ஆண்டுகள் இந்திய பிரதமராக இருந்த திரு மோடி அவர்கள் இந்த மாதிரி பேசுறதுங்கிறது பிரதமர் பதவி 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 என்ற நாற்காலிக்கும் இழுக்கு, அந்த பதவியை வைத்துக் கொண்டிருக்கும் தனிப்பட்ட மனிதர் திரு மோடிக்கும் இழுக்கு. அதுதான் உண்மை. இது மாதிரி பேசவே கூடாது. ஆனா இது மட்டுமா பேசினாரு அல்லது கன்சிஸ்டன்டா பேசுறாருன்னா அப்படி இல்லை, முன்னுக்கு பின் முரணா தான் பேசுறாரு. ஒரு நாள் வந்து சொல்றாரு, இங்க உள்ளவங்ககிட்ட வந்து அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறவங்க, ஊடுருவல்காரங்க, இவங்ககிட்ட எல்லாம் உங்க தாலியோட தங்கம் முதல் கொண்டு போயிடும். உங்க வீட்டில் ரெண்டு பசு மாடு இருந்தால் ஒரு பசு மாடு நடத்திட்டு போயிடுவாங்க. உங்கள்கிட்ட உள்ள வசதி எல்லாத்தையும் எடுத்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பலவிதமான வெளிநாட்டு பத்திரிகைகள் முதற்கொண்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன ரொம்ப தாழ்த்து தாழ்ந்து போறாரு, கீழ்த்தரமா போறாரு அப்படின்னு. அது தவிர எலெக்ஷன் கமிஷன்ல வேற காங்கிரஸ் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பெட்டிஷனுக்கு பதில் சொல்லணும். அது எலெக்ஷன் கமிஷன் வந்து இவரை மோடியை வந்து தெய்வத்திற்கு கொஞ்சம் மேல பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இவருக்கு ஒன்றும் நோட்டீஸ் கொடுக்காம பிஜேபிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த பிஜேபி நோட்டீஸுக்கு பிஜேபி பதில் சொல்லணும்ல. அப்ப இவர் சொல்லிட்டு நான் முஸ்லீம்களை பத்தி பேசவே இல்லையே, முஸ்லீம்களை பத்தி நான் ஏதாவது பேசுனேன்னா அவங்களை பத்தி தரக்குறைவு ஏதாவது பேசுனேன்னா நான் பிரதமர் நாற்காலியில் அமர்ந்திருப்பதற்கு தகுதி இல்லாதவன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சொல்லிட்டு என்ன சொன்னாரு, அதிகமா பிள்ளை பெறாங்கன்னு சொன்னேன், நிஜம் அது ஏழைகளை பத்தி சொன்னேன் அப்படின்னாரு. சரி, இன்னொன்னு சொன்னீங்களே, ஊடுருவல்காரர்கள்னு சொன்னீங்களே, அது யாரை பத்தி சொன்னீங்க? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை, சொல்ல மாட்டாரு. பிஜேபி வந்து என்ன சொல்லுவாங்க, ஆமா நீங்க சொன்னதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் நீங்க சொல்லலாம், கருத்துல எடுத்துக்கிட்டாங்க பாருங்க, அவர் என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்க, நான் வந்து முஸ்லீம்களை பத்தி தரக்குறைவா பேசுனேன், நான் பிரதம மந்திரி இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லாதன்னு எழுதியிருக்காருங்க, அதிக பிள்ளை பெற்றுக் கொள்வோர்னு சொல்லி ஏழைகளை பத்தி எழுதியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அடுத்த நாள்ல இருந்து அவர் ஆரம்பிச்சிட்டாரு மறுபடியும். இவர் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை வந்து இது என்ன முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாரு. எந்த அளவுக்கு மதே தோஷத்தை கிளப்ப முடியுமோ அந்த அளவுக்கு கிளப்புற மாதிரி அவருடைய பேச்சு கிளம்புது. எல்லாத்துக்கும் சிகரத்துக்கு போன மாதிரி இன்னைக்கு இது மாதிரி முஜ்ரா டான்ஸ் பத்தி பேசியிருக்காரு. ஒரு முதல்வர் பேசுற அல்லது ஒரு பிரதம மந்திரி பேசுற பேச்சு அதுல அரசியல் நாகரிகம் எந்த அளவுக்கு கீழே போயிருச்சு இது காட்டு, வேற என்ன சொல்ல.
ஆனா அவருடைய பரப்புரைய ஒரு இங்கிலீஷ் மேகசின் இதெல்லாம் சொல்லும்போது நார்த் சவுத்துன்னு பிரிச்சு பாருங்க. கேரளாவுக்கோ தமிழ்நாட்டுக்கோ வரும்போது அவருடைய பரப்புரை வடிவம் முழுவதும் வந்து அங்க உள்ள கட்சிகளையும் அவர்கள் வாரிசு அரசியல் இந்த மாதிரி பேசுறாரு. ஆனா நார்த்துக்கு போகும்போது முஸ்லிம்கள், பாகிஸ்தான் இந்த மாதிரி தாலியை பறிச்சுட்டு போயிடுவாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்திடுவாங்க, பிசிஎஸ்சியோட ஓட்டு போயிரும் அப்படின்னு. வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் ஒரு பெரிய வேறுபாடை மோடியே உணர்றாரோ? இந்த மாதிரி அங்க வர தென்னிந்தியால பேச முடியாது.
அதாவது இந்த நாட்டுடைய பன்முகத்தன்மையை மோடி வந்து உணர்ந்திருக்காரு.
ம்.
பன்முகத்தன்மையே இல்லைன்னு சொல்றாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், அடுத்து என்ன செய்யணும், ஒரே தலைவர் ஒரே மாதிரி சாப்பாடுன்னு கொண்டு போகணும், அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா பன்முகத்தன்மையை உணர்ந்திருக்காரு. இந்த பருப்பு சவுத் இந்தியால வேகாது, இந்த பருப்பு அதிகமா நார்த் இந்தியால வேகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இது மட்டுமா பண்ணாரு, இங்க வந்தா சரி தமிழ் தான் உலகின் மூத்த மொழி, அந்த தமிழ் மொழியை பேச முடியவில்லையே என்று நான் வேதனைப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். அடுத்து அங்க போய் காங்கிரஸ்காரங்களும் கம்யூனிஸ்ட்காரங்களும் சேர்ந்து உங்க நார்த் இந்தியன்ஸ் அத்தனை பேரையும் அங்க தமிழ்நாட்டில் போய் திட்டிட்டு வர்றாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு அங்க போய் சொல்லுவாரு.
ம். ம்.
இடத்துக்கு இடம். இவங்ககிட்ட வந்து குஜ ஒரிசாவுக்கு போனா நம்ம பூரி ஜெகநாத் கோயில்ல ட்ரெஷரி இருக்கு, அந்த ட்ரெஷரி கருவூலத்துடைய சாவியை வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. எந்த ஒரு ஆதாரமாவது இருக்கு அப்படி பேசுறதுக்கு?
இப்ப யாராவது ஒருத்தர் வந்து மோடி வந்து இவற்றை வந்து ட்ரம்ப்ட வந்து ஏற்கனவே பேசிட்டாரு, ட்ரம்ப் ஜனாதிபதி என்ன நான் இந்தியா உங்களுக்கு அடகு வைக்கிறேன்னு பேசிட்டாரு அப்படின்னு யாராவது பேசினா எனக்கு மோடி மேல இத்தனை ஆட்சேபனைகள் இருக்கலாம். ஆனா அப்படி பேசுறது வந்து மிக மிக கண்டனத்திற்குரியதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது எப்படி இல்லாத ஒண்ணு சொல்லலாம்? ஆனா இவர் அதைத்தானே செஞ்சிட்டு இருக்காரு, டெய்லி அதைத்தானே செஞ்சிட்டு இருக்காரு. என்ன தரம் இது? ஆனா இதுல இதுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு. இந்த மாதிரி பேசணும்னா ஜாதி துவேஷத்தை மத துவேஷத்தை கிளப்பி விட்டோம்னா அதுக்கு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த இதை ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொன்ன உடனே, ராகுல் காந்தி சொன்ன உடனே இந்த அளவுக்கு ஏன் பதறாங்க? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், சரித்திரம் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்னு சொல்லி ஆங்கிலத்துல ஒரு சொல்லு உண்டு. சரித்திரம் தன்னைத்தானே திருப்பி மீள் உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. சரித்திரம் எப்படி திரும்ப மீள் உருவாக்கம் செய்து, ஒரு காலத்துல நீதி கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்ச போது அந்த காட்சியில அந்த கட்சியில இருந்தவங்க எல்லாம் யார்? தலைவர்கள்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க, ஜமீன்தாரு, ராமநாதபுரம் ராஜா, மகாராஜாக்கள், இவங்கெல்லாம் நீதி கட்சியில் இருந்தாங்க. இந்த நீதி கட்சி உள்ளவங்க வந்து அவங்க வெள்ளைக்காரங்களுக்கு வந்து வெள்ளைக்காரங்களுக்கு அவங்களுக்கு இடையில ரொம்ப பெரிய போராட்டம் நடந்தது இல்லை. பிறகு எதுக்காக வேண்டி இவங்க வந்தாங்க அப்படின்னு கேட்டா, அது வரைக்கும் பல நூற்றாண்டுகளாக பெரிய பெரிய நிலச்சுவார்ந்தார்களாக இருந்த இவர்கள் ஒரு குழுமத்தை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கு விசுவாசமாக இவர்களிடம் அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள். ஆனா இங்கிலீஷ் எஜுகேஷன் வந்தபோது இந்த பெருந்தனக்காரர்கள் யாரும் இங்கிலீஷை படிக்கல. நமக்கு என்னதுக்கு இங்கிலீஷு? நம்ம தான் ஊர்ல ஆயிரம் ஏக்கர், பத்தாயிரம் ஏக்கர், ஒரு லட்சம் ஏக்கர்னு வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம சுத்தி தானே ஜனங்கள் இருக்காங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இங்கிலீஷ் எஜுகேஷன் படிச்சுட்டு போனவங்க யாரு இவங்களை சார்ந்து இருக்காங்கன்னு நினைச்சாங்களோ அவங்க இவங்க முன்னாடி கால் மேல கால் போட்டு இவங்களை நிக்க வச்சு பேசுனதா இவங்க உணர்ந்தாங்க. என்னுடைய சோசியல் ஸ்டாண்டிங் போயிருச்சு அப்படின்னு சொல்லி உணர்ந்தாங்க. இந்த சோசியல் ஸ்டாண்டிங் மறுபடியும் கொண்டு வரணும்னா எதனால இவங்க இந்த மாதிரி நம்ம, அப்ப இவங்களை மிஞ்சின ஒரு அதிகாரம் நமக்கு வந்தாலொழிய இவங்க நம்மளை வந்து இது மாதிரி தான் நடத்துவாங்க. Let us understand. They had an enlightened self interest. இவங்களுக்கு வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான். ஆனா அது என்லைட் என்லைட்டன்டு உயர்ந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்னு ஏன் சொல்றேன்னு சொல்றேன். அப்போ அதுக்கு மீறி அதிகாரம் என்ன இருக்கு? பியூரோக்ரஸிக்கு மீறின அதிகாரம் பொலிட்டிக்கல் பவர் தான், அரசியல் அதிகாரம் தான். அப்போ பாலிடிக்ஸ்ல தேர்தலில் நின்று ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சாங்க. ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க? யார் மூலம் நம்ம இந்த ஆட்சியில தொடர்ந்து இருக்க முடியும்? இந்த ஏழை எளியவர்களுடைய வாக்குகள் மூலம் தான் தொடர்ந்து இருக்க முடியும். அப்போ அவங்களுக்கு உண்மையான நன்மையை செய்யும். This is the point. அதான் சொன்னேன், என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட். அவங்களுக்கு மதிய உணவு திட்டம், அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப், அவங்களுக்கு இடஒதுக்கீடு, இப்படி வந்து கொண்டு வந்தது யாரு? கோயில்ல வந்து இந்த மாதிரி வந்து சில பேருடைய க இதுல இருக்கு, கோ கோயில் இருந்து அவங்க கண்ட்ரோல் இருக்கு, பல தவறுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்து அறநிலைய சட்டம் கொண்டு வரணும்னு முதல்ல வந்து ப்ரொப்போஸ் பண்ணது யாரு? நீதி கட்சிக்காரங்க.
அப்போ இதனால வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு எதுக்காக இது இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இன்னைக்கு ராகுல் காந்தி கார்கேயுடைய காங்கிரஸ் வந்து உணருது, ஐம்பது வருஷமா நமக்கு விசுவாசமா இருந்த மாதிரி காட்டிக்கிட்ட சில பேரு பிஜேபி வந்த உடனே டக்குன்னு விசுவாசத்தை உதறி எறிஞ்சிட்டு அந்த பக்கம் போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ இவங்களை நம்பி இத்தனை வருஷம் நம்ம ஏமாத்திட்டோம். இவரு பால் தாக்கரேயுடைய சன் வந்து உத்தவ் உத்தவ் தாக்கரே வந்து அதான் சொன்னார், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி அவங்கள நம்பி எங்க அப்பா இருந்ததுனாலதான் அங்க காலை வாரி விட்டாங்க, எங்க அப்பா மராட்டிஸை பக்கத்துல வச்சிருந்தாருன்னா எங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு ஒரு மோசமான நிலைமை வந்திருக்காது அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதாவது ஒரு வென்றவர்களையே சார்ந்து நிற்கின்ற ஒரு மைனாரிட்டி சமூகமா இருக்கவங்க அவங்களுக்கு எது நியாயமோ எது வசதியோ அதை செய்யறாங்க. ஆனா இவங்களை சார்ந்து இருந்தா நமக்கு வந்து பொலிட்டிக்கல் பவர் நம்ம கையை விட்டு போயிருச்சுன்னு சொல்லி ராகுல் காந்தி உணர்ந்ததுனாலதான் நீதி கட்சியுடைய ஃபார்முலா, வி பி சிங்குடைய ஃபார்முலா இன்னைக்கு வந்து காங்கிரஸுடைய ஃபார்முலாவா ஆயிடுச்சு.
ம்.
இது காலத்தின் கட்டாயம். ஆனா அதுல அவங்க சின்சியரா இருக்காங்க. இதுதான் பாயிண்ட். ராகுல் காந்தியும் கார்கேயும் இதுல சின்சியரா இருக்காங்க. இவங்க வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், இவங்க வந்தா சில பேர் மட்டும், இவரு மு மேத்தா வந்து கண்ணீர் போக்குல சொன்னார்ல, இந்த நாட்டில் தானே தண்ணீர் ஏழை பள்ளங்களை ஏமாற்றி விட்டு மேடுகளை நோக்கியே பாய்ந்து கொண்டிருக்கின்றதுன்னு சொன்னார்ல, அந்த நிலைமையை மாத்தணும், அதை மாத்தணும், இப்படி எல்லாம் ஆரம்பிப்பாங்க.
ம். <laughs> ம்.
அது இவருக்கு தெரியும். அப்போ மறுபடியும் வந்து இந்த இந்து முஸ்லீம் இந்த மாதிரி டிவைட கொண்டு வருவோம். ஏன்னா நம்ம சாதனைன்னு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம்.
இப்ப விவசாயிகள் வருமானம் இரட்டிப்பாயிருச்சான்னு கேட்டா உடனடியா நாங்க ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பது ஒரு ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா கொடுத்துருக்கோம்னு ஆரம்பிச்சா, சார் கொஞ்சம் நில்லுங்க, அது கொடுத்ததை பத்தி நாங்க பேசல, அவங்க வருமானம் இரட்டிப்பாச்சா அதை பத்தி சொல்லுங்கன்னா பதில் இருக்காது. இது இவருக்கு தெரியும். அதனால இந்த மாதிரியான செயல்களை தொடர்ந்து செய்யறாங்க. மிக மிக துரதிருஷ்டவசமானது. ராகுலும் கார்கேயும் இன்னைக்கு எடுத்திருக்கிற ஸ்டாண்ட் வந்து காலத்தின் கட்டாயம், ஆனா சரியான ஸ்டாண்ட். இதுல அவங்க தொடர்ந்து நிக்க முடியும்னா இந்திய ஜனநாயகம் வலுப்பெறும், அதுல சந்தேகம் கிடையாது. மோடி அவர்கள் செய்யற செயல்கள் மூலம் இந்திய ஜனநாயகம் வந்து வலிமை இழக்கும். ஆனா எந்த அளவுக்கு ராகுலோ கார்கே கார்கேயோ அல்லது பிரியங்காவோ கீழ்மட்டத்து தொண்டர்கள்ட்ட கீழ்மட்டத்து மக்கள்கிட்ட தங்களுடைய தொண்டர்கள் மூலம் தங்களுடைய செய்தியை ரீச் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்புகளை பத்தி பேசுவோம்.
ம். இப்ப வரலாறு நெடுகிலும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்ப்பாக இருந்த நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், பெரியாருடைய அரசியல், இதையெல்லாம் இப்ப ராகுல் கையில் எடுக்கிறாரு. இதுதான் இப்ப காலத்தின் தேவையா மாறி வருது. ஏன்னா அந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் இன்னைக்கு எழுச்சி பெற்றிருக்கிறாங்க, அரசியல் உணர்வு பெற்றிருக்கிறாங்கிறத அது உணர்த்துது.
ஆமா,
இன்னும் சொல்ல போனா பெரியார் காங்கிரஸை விட்டு விலகுவதற்கு காரணமே நீங்க வச்ச விமர்சனம் தான். இது எளிய மக்களுக்கான கட்சியா இல்ல, வகுப்புவாரி வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை ஏற்றுக்கொள்ளல, அதை சொல்லி சொல்லி தானே ஒவ்வொரு மாநாட்டிலையும் வெளியே வர்றாரு.
கட்சியா இல்ல.
ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி வாயிலிருந்து வகுப்பு வாரி உரிமை, சாதி வாரி இடஒதுக்கீடுங்கிற வார்த்தை வருது.
ஆமா ஆமா, பெரியாருடைய மிக நெருங்கிய நண்பர்களே வந்து பெரியார் திருவிக்காலாம் அந்த சத ஆதரிப்பார் நினைச்சார் ஒரு காங்கிரஸ் கூட்டத்துல.
அதுவே ம்.
அவங்களாம் கடைசி சொல்லிட்டாங்க, நாங்க இதை ஆதரிக்க முடியாதுட்டார். அதெல்லாம் அவருக்கு ஷாக்.
ம்.
கடைசியில் வந்து ஜாதி இவ்வளவு வலிமை பெற்றதாக இருக்கிறதா அப்படின்னா கீழ் ஜாதின்னு சொல்லி கருதப்படுபவர்கள் கடைசி வரைக்கும் கீழ் ஜாதியாவே கீழ்நிலையிலேயே பொருளாதார சமூக ரீதியில் இருக்கணுமா?
அதான். ம்.
பெரியார்கிட்ட வந்து நான் வந்து அவரை வந்து வாராது போல் வந்த மாமணின்னு நினைக்கிறது காரணம், நான் சொன்னேன் நீதி கட்சி வந்து என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், அவங்கள வலிமைப்படுத்திக்கணும்னு நினைச்சாங்க. அதை நல்ல வலிமை நல்ல வழியில வலிமைப்படுத்துவோம், ஏழை எளியவர்களுக்கு உதவுறது மூலம் அவங்களுடைய வாக்குகளை வந்து பெறுவோம்னு சொல்லி நினைச்சாங்க. அரசியல் ஆசை இருந்தது அவங்களுக்கு. ஆனா அப்படிப்பட்ட எந்த சுயநலம் இல்லாமல், எந்த அரசியல் ஆசையும் இல்லாமல், தன் சுயநலம் கிஞ்சித்தும் இல்லாமல் மக்களுடைய கீழ்நிலைக்கு தள்ளப்பட்ட, பிற்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்ட மக்களுடைய வாழ்வு உயர வேண்டும்ங்கிற ஒரே நோக்கத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சாகிற வரைக்கும் ஒரு மனுஷன் நின்னார் அப்படிங்கிறதான் பெரியார தனித்துவம். வட இந்தியாவில நிச்சயமா வி பி சிங் அப்படி சொல்லலாம். ஒரு மன்னர் குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு வந்து இந்த இவங்கெல்லாம் வளர்றதுல அவருக்கு பெரிய நன்மை எதுவுமே கிடையாது. ஆனா இவங்கெல்லாம் வந்து பெ பெரியாருங்கிறது உண்மையிலேயே குணத்தால பெரியவங்க தான் பெரியவங்க அப்படிங்கிறதுக்கு அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, அவரு பொலிட்டிக்கல் காம்ப்ரமைஸ் நிறைய பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். அம்பேத்கர் அந்த பொலிட்டிக்கல் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்கிற உறுதியில் இருந்தார். அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வித்தியாசம். மற்றபடி ரெண்டு பேருமே லெப்டிஸ்ட் திங்கர்ஸ். இன்னைக்கு இந்தியா வந்து இவ்வளவு பெரிய டென்த் மோஸ்ட் இண்டஸ்ட்ரியல் நேஷன்லாம் வளர்ந்ததுக்கு அன்னைக்கு வந்து அடிவேர் இட்டவர் வந்து ஜவஹர்லால் நேரு தான்.
ம்.
அப்ப இந்த மாதிரியான ஆட்கள் மேன்மக்கள், நிச்சயமா மேன்மக்கள் தான். மேன்மக்கள்ங்கிறது யாரு? ஜாதியெல்லாம் உயர்ந்த மேன்மக்கள், எண்ணத்தால் பண்பால் உயர்ந்தவர்கள் மேன்மக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பக்கம் இருந்த நீதி கட்சி உறுப்பினர்களாகட்டும், பெரியார் ஆகட்டும், அடுத்து அந்த பக்கம் இருந்த ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், இவர்களெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து மக்கள் ஜனநாயகம் வலுப்படுத்தப்பட வேண்டும், ஜனநாயகம் என்பது அதிகார பரவலை கொண்டது அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தாங்க.
இப்ப இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் நேரு நீங்க சொன்னதுனால, இப்ப அமித்ஷா மோடி அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை கான்ஸ்டிடியூஷனை மாத்திடுவாங்க, எஸ்சிக்கான ரிசர்வேஷன் போயிரும், இந்த ரிஸ் இந்துக்கு எஸ்சி இந்து பிசி ரிசர்வேஷன் எடுத்து முஸ்லீமுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்றாங்களே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி ஒரு விஷயத்த பண்ண முடியுமா? எஸ்சி ரிசர்வேஷனை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க முடியுமா? ஆனா அப்படி ஒரு விஷயத்த தொடர்ச்சியா பிரதமர் சொல்லிட்டு இருக்காரு, சட்டப்படி இது சாத்தியமா?
இல்ல இல்ல ஆர்டிக் ஆர்டிகிள் சிக்ஸ்டீன் ஃபோர்னு நினைக்கிறேன் of the Indian Constitution says socially and educationally economic இது பேக்வர்ட் செக்ஷன்ஸ் வந்து பேக்வர்ட் கிளாஸஸ்.
backward.
அந்த பேக்வர்ட் கிளாஸஸ்ல ஜாதி தீண்டாமை கொடுமையினால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், மலைவாழ் மக்கள் ஒதுக்கப்பட்டு இருந்தவர்கள், ஒதுங்கியவர்கள், ஒதுக்கப்பட்டு இருந்தவர்கள், நேஷனல் மெயின் ஸ்ட்ரீம்ல வராதவங்க, அவங்க வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள். இவங்க ரெண்டு பேருக்கு வந்து அவங்களும் பேக்வர்ட் கிளாஸ். ஆனா பேக்வர்டு கிளாஸுக்குள்ள categorised as schedule caste and schedule tribe. அதனால அவங்களுக்கு பதினஞ்சு பெர்சன்ட் ஏழரை பெர்சன்ட் கொடுத்தாங்க. மற்ற பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாரையும் அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் ஓபிசி அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இந்த ஓபிசியில வந்து மதம் ரீதியாக கிடையாது, இது சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு. யாரா இருந்தாலும், அவர் கிறிஸ்தவரா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, வேற எந்த சாக்கியரா இருந்தாலும் சரி, சனாதனவாதியாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட்னா அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கலாம், பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் நடத்தலாம். இதுதான் சட்டம். எந்த ஒரு மாநிலத்திலையும் முஸ்லிம்களுக்குன்னு இடஒதுக்கீடு கொடுக்கல. இப்ப தேர்தல் சமயத்துல என்ன சொல்லுவாங்க, முஸ்லிம்களுக்கு நாலு பெர்சன்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு பேசினா அது பெருசே அத்தனை முஸ்லிம்ஸும் கொடுத்ததா அர்த்தம் இல்லை. முஸ்லிம்ஸுக்குள்ள யாரு கேட்டகரைஸோ, நம்ம ஊர்ல வந்து லப்பை வந்து பேக்வேர்டு, லப்பை முஸ்லிம்ஸ் வந்து பேக்வேர்டு. ஆனா வேற சில முஸ்லீம் வகுப்பு வந்து பேக்வேர்டு கிடையாது, மரக்காயர் வந்து பேக்வேர்டு கிடையாது. அப்ப யாரு பேக்வேர்டோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க முஸ்லிம்ஸ்ல வந்து. அதே மாதிரி தான் மற்ற இதுலையும் கொடுத்துருக்காங்க. இவங்க திசை திருப்புறாங்க முஸ்லீம் கொடுக்குற. இன்னொன்னு இவங்ககிட்ட இருந்து பிடிங்க அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ இது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லி நீங்க பத்து பர்சன்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த பத்து பர்சன்ட் யாரு கொடுத்தாங்க? அப்பர் காஸ்ட் என்று கருதப்படுபவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மோடி சொல்லிட்டார். அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜி இது ஸ்ட்ரோக். அது மூலம் அப்பர் காஸ்ட் ஓட்டு அத்தனையும் அவருக்கு போயிருச்சு. நீங்க ஒரு ஓட்டு கூட காங்கிரஸ் கிடையாது அப்பர் காஸ்ட் ஓட்டு. ஆனா அவங்க எத்தனை பேர் இருக்காங்க? பத்துல இருந்து பன்னிரெண்டு விழுக்காடுன்னு சொல்றாங்க. சில பேர் பதினஞ்சுங்கிறாங்க. பத்துல இருந்து பன்னெண்டு விழுக்காடுக்கு மேல போகாதுன்னு. இப்போ பன்னெண்டு விழுக்காடுன்னு வச்சுக்கோ, பன்னெண்டு விழுக்காடு மக்கள் தொகை கொண்ட ஒரு பிரிவுக்கு நீங்க பத்து விழுக்காடு ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு கொண்ட மக்கள் தொகை கொண்ட அதர் பேக்வர்ட் கிளாஸஸுக்கு நீங்க எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்கணும்? முப்பத்தொன்பது கொடுக்கணும்ல. இருபத்தி ஏழு தான் கொடுத்தது. காரணம் என்ன சொன்னாங்க அந்நேரம் சுப்ரீம் கோர்ட்டு? இல்ல மெரிட்டுக்கு ஒரு பிப்டி பர்சன்டாவது இருக்கணும்னாங்க. அதை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. என்னைக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பெர்சன்ட் கொடுத்தீங்களோ அப்ப போயிருச்சே, உங்க பிப்டி பர்சன்ட் சீலிங் போயிருச்சே.
ஆமா, அது தகுதி, திறமை.
அப்ப இவங்களுக்கு மட்டும் அந்த பத்து பெர்சன்ட் நாங்க ஓவர் அண்ட் எபோவா கொடுப்போம், ஓபிசி கொடுக்க மாட்டோம்னு சொல்றா. அதைத்தான் ராகுல் காந்தி கேட்கிறாரு. அதுதான் அவங்களுடைய பயம். இதை கொஞ்சம் தீவிரமா இது வந்துருச்சுன்னா, இந்த இந்த வினா தீவிரமாக எழுப்பப்பட்டு விட்டது என்றால் அவருடைய இந்துத்துவா கோட்டை தகர்ந்து தகர்ந்து விடும். இந்துத்துவாங்கிற பேர்ல சில பேருக்கு மட்டும்தான் வசதிகள் வாய்ப்புகள், மற்றவர்களுக்கு அது தொடர்ந்து தடுக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டம் தகர்ந்து விடும் அப்படிங்கிறது அவங்களுடைய பயம்.
இப்ப திட்டமிட்டு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்துக்கு எதிரான அரசியலை அவர்கள் பேரை சொல்லியே நடத்துகிறார். இதுக்கு புழுதிவாரி தூற்றுவதற்கு முஸ்லிம்களை பயன்படுத்திக்கிறாங்க. இந்த அரசியலை தான் தொடர்ச்சியா செய்யறாருங்கிறீங்க.
பயன்படுத்துற அவ்வளவுதான்.
அதற்காக ஆபாசமான வார்த்தைகளை, பேசக்கூடாத வார்த்தைகளை மத துவேஷத்துடன் சேர்த்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஆக்சுவலி பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய விஷயம். இது ஏன்னா பல பத்திரிகைகள் ஒரு தேவதாசி நடனம் குறித்தெல்லாம் பிரதமர் பேசலாமான்னு பல பத்திரிகைகள் இன்னைக்கு கண்டனம் வந்திருக்கு. ஆனால் இந்த பேச்சு நீங்க சொல்ற மாதிரி அவரு என்னுடைய யார் எப்படி வேணாலும் பேசுங்க, என்னுடைய அரசியலுக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு இது பயன்படுமா என்கின்ற ஒற்றை கோணத்தில் மட்டும் அவர் பேசுகிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு ரிசல்ட்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.